ஹலோ ஹலோ ஹலோ, என்னது ஒரு சத்தமும் கேட்க மாட்டேது? ஏதோ இங்கிலீஷில் பேசிட்டு இருக்கு, என்ன இளவுனே புரிய மாட்டேது. ஹலோ.
அம்மா நேத்தியே சொன்னேன்ல, நைட்டே முடிஞ்சு போச்சு ரீசார்ஜ். ரீசார்ஜ் போடாமல் எப்படி ஃபோன் போகும்? அது கம்ப்யூட்டர் தான் பேசும். நீ ஹலோ ஹலோ ஹலோனாலும் ஃபோன்லாம் போகாது. ஃபோனை வைங்கம்மா ஃபஸ்ட்டு. ஒரு 500 ரூபா கொடு, ரீசார்ஜ் பண்ணிட்டு வரோம் ரெண்டு பேரும் போய்.
இந்த சனியனுக்கு வேற மாசம் மாசம் 500 ரூபா வட்டி கட்ட வேண்டியா இருக்கு. இது இருந்தாலும் பிரச்சனையா இருக்கு, இல்லாமலும் இருக்க முடியல. என்னதான் பண்ணி தொலைக்கிறது? மாசம் மாசம் ஒரு அமௌண்ட் இதுக்காக எடுத்து வைக்க வேண்டியா இருக்கு. சரி சரி போங்கடி, போய் ரீசார்ஜ் பண்ணிட்டு வாங்க. பத்திரமா போயிட்டு.
போயிட்டு வரோம்மா.
சரிம்மா.
டெய்லி 2 GB வர மாதிரி கார்டு போடுவோம். அப்போ தான் உனக்கு ஒரு ஜிபி எனக்கு ஒரு ஜிபி கரெக்டாக இருக்கும். மாறி மாறி யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனையே வராது நமக்குள்ள. என்ன நான் சொல்கிறது?
நம்ம மட்டுமா யூஸ் பண்ணுறோம் நெட்டு? அம்மாவும் யூஸ் பண்ணுறாங்க, அப்பாவும் யூஸ் பண்ணுவார். ஒரு ஜிபி 2 ஜிபிலாம் பத்தாது. வேணா ஒரு 4 ஜிபி வர மாதிரி போட்டால் கூட நல்லாயிருக்கும்.
உலகத்துல எத்தனையோ பிரச்சனை இருக்கு. இவர்களுக்கு இந்த ஃபோனை பற்றியே பிரச்சனை. யார் எவ்வளோ யூஸ் பண்ணுறது, எவ்வளோ நெட் யூஸ் பண்ணுறதுன்னு. இருக்கிற காசு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நானே முழிச்சிட்டு இருக்கேன். இவங்களுக்கு 2 ஜிபி 3 ஜிபி வேணும்னா 10 ஜிபி போட்டாலும் போல இருக்கு. அடியே இந்த பாருங்கடி, ஒழுங்கா ரீசார்ஜ் பண்ணிட்டு வாங்க. 1 ஜிபி போதும். டிவி தான் இருக்க, உட்காந்து பாருங்க விடிய விடிய. இப்போ போறீங்களா, என்ன பண்ணுறீங்க? இல்லை நான் போயிட்டு வருவா?
அம்மா டென்ஷன் ஆகாதம்மா. நாங்கள் 2 பொண்ணுங்க இருக்கோம் உங்களுக்கு. நாங்கள் இருக்கப்ப நீங்கள் ஏன் கடைக்கு போகணும்? நாங்கள் போய் ரீசார்ஜ் பண்ணிட்டு வரோம். நீ வெயிலெல்லாம் அலையக்கூடாது. கம்முன்னு ஃபேனை போட்டு டிவியை பாரு. நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆமாம்மா, அக்கா சொல்கிறதும் கரெக்டு தான். என் வீட்லேயே இரு, நாங்கள் போயிட்டு வரோம்.
என்ன இன்னைக்கு பாசம் ரொம்ப பொத்துக்கிட்டு வருது, என்ன விஷயம் தெரியலையே.
ரீசார்ஜ் பண்ணணும், கொஞ்சம் சீக்கிரம் பண்ணி விட்றீங்களா?
காசு கொடுத்தா ஜி என்ன வேணாலும் பண்ணும். ரீசார்ஜ் தானே பண்ணும். காசு எடுமா ஃபஸ்ட்டு.
இந்தாங்க 500 ரூபா. ரீசார்ஜ் 239 ரூபாய்க்கு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் இருந்தால் கொடுங்க, ஐஸ்கிரீம் இருந்தாலும் கொடுங்க, சாப்பிடணும். அப்பாப்பா என்ன வெயில், வர முடியல. ஆமாம் ஆமாம், அம்மா கிட்ட பேசி காசை வாங்கிட்டு வரதுக்குள்ளே ஐயையோ ஐயோ, அதுக்கு மேலே அந்த வெயில் வேறு. சீக்கிரம் எடுப்பா, கூல்ட்ரிங்க்ஸ் எடு, அப்புறம் அந்த ஐஸ்கிரீம் எடு, சாப்பிட்டு கிளம்புவோம். ஃபஸ்ட்டு ரீசார்ஜ் பண்ணி விடு, வீட்டுக்கு போய் சேரட்டும், நம்ம பொறுமையாக போவோம்.
இந்தாம்மா கூல்ட்ரிங்க்ஸு குடிங்க, நான் ரீசார்ஜ் பண்ணிட்டு வரேன்.
கொடுங்க கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க. இந்தாடி நெட்டக்கக்கு கூல்ட்ரிங்க்ஸ் சீக்கிரம் கொடு, அம்மா அங்கே தேடிட்டு இருக்கோம், சீக்கிரம் போகணும்.
அப்பாடா, கூல்ட்ரிங்க் சூப்பராக இருக்குது. அப்படியே ஜில்லுன்னு ஏறுது, உச்சந்தலையே குளிர்ந்து போச்சு. சரி சரி, இது நமக்குள்ளேயே இருக்கட்டும்.
இந்த செய்தி யாருக்கும் சொல்லக்கூடாது, அவ்வளோதான். கடுகளவு கசிஞ்சாலும் அவ்வளோதான், நம்ம மாட்டினோம், அவ்வளோதான். ஐயா சீக்கிரமா 10 ரூபா தயிர் பாக்கெட் கூட கொடுங்க, வீட்டுக்கு போகணும்.
இந்த அம்மா வந்தாலே பறக்கும். இந்தம்மா சீக்கிரம் கிளம்பு கிளம்பு. எங்கே ட்ரெயினை பிடிக்க போறியா? நாங்கள் எங்கேயாவது போகிறோம், நீ ஃபஸ்ட்டு குடியா. வந்துட்டா அது கேள்வி கேட்க.
இந்த ரெண்டு பொண்ணுலையே எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. ஏ எலிக்குட்டி நெட்டை கொக்கு எங்கடி இங்க?
ஆஹா, ஓட்ட வாங்கிட்டே மாட்டிக்கிட்டோமே, இப்போ என்ன பண்ணுறது? அத்தை வாங்கத்தை, என்ன இந்த பக்கம்?
அதெல்லாம் இருக்கட்டும், நீ எங்கடி இங்க? ஜி அத்தைக்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸை கொடுங்க, அவங்க வெயிலில் நிற்கிறாங்களே, சீக்கிரம் கொடுங்க சீக்கிரம் கொடுங்க. இன்னைக்கு என்ன உபசரிப்பெல்லாம் ஓவராக இருக்கு, என்ன விஷயம் தெரியலையே. இது என்ன ஏதுன்னு ஒரு விசாரணையை போட்டால் தெரிஞ்சு போயிடும்.
நீங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டே இருங்க, நாங்கள் கிளம்புறோம், வீட்டுக்கு போகணும், நேரம் ஆயிட்டு அம்மா தேடுவாங்க, நாங்கள் கிளம்புறோம்.
அடியே இருங்கடி, என்ன ஏதுன்னு கேட்டால் நீ பாட்டு சுடுதண்ணி ஊற்றுற மாதிரி போயிட்டே இருக்கீங்க.
ஓடுறி ஓடுறி சீக்கிரம் ஓடுறி. இவ ஒருத்தி ஆமை மாதிரி நடந்து போவா. இந்த ஓட்டம் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் விசாரிக்கும், ஒன்று விடாம நோண்டி நோண்டி கேட்கும். நம்ம மாட்டிப்போம், சீக்கிரம் போ சீக்கிரம் போ.
நில்லுங்கடி நில்லுங்க, என்னடி இவ்வளோ எப்படி ஓடுறாளோ, என்ன விஷயம் தெரியலையே, ஏதோ பேய் பிசாசை பார்த்த மாதிரிலாம் ஓடுறாளோ, அடக்கடவுளே.